முக்கனில ஒன்று தான் இந்த மா பலா வாழை. இந்த மா பலா வாழை வச்சு ஈஸியாட்டு சூப்பரான டேஸ்டான இந்த பாயாசத்தை தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். நான் இங்கே எடுத்திருக்க நேந்திரம் வாழைப்பழம். உங்ககிட்ட என்ன வாழைப்பழம் கிடைச்சாலும் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் உண்மையை சொல்லுதேன், இதை நீங்கள் ட்ரை பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து அடுத்து என்ன பாயாசம் வச்சாலும் கண்டிப்பாக சொல்லுதேன், இதை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க. அந்த அளவு டேஸ்ட்டு தரமானது, அதுக்கு நான் கேரண்டி. இப்போ வாழை பழத்தை இந்த மாதிரி சின்னதாட்டு கட் பண்ணி வச்சுக்கணும். இது கூடவே நான் பலாப்பழத்தையும் எடுத்திருக்கேன். இது வரிக்க பழம்னு சொல்லுவாங்க. இந்த வரிக்க பழமும் சரி, கூலம் பழமும் சரி, எதுல வேணாலும் இந்த பாயாசத்தை ட்ரை பண்ணலாம். இந்த பழத்துல நடுவில் இருக்க சீடை மட்டும் ரிமூவ் பண்ணிக்கிட்டு இதை குட்டி குட்டியா சாப் பண்ணணும். இதை சீடை ரிமூவ் பண்ணது பெரிய கஷ்டம் ஒன்றும் இல்லைங்க. அதுக்கு தலை பகுதி இருக்கும் பார்த்தீங்களா, இந்த ரெண்டாட்டு பிச்சு எடுத்தாலே போதும், அதில் இருக்க சீடு ரிமூவ் ஆகிடும். அதுக்கப்புறம் என்ன, நம்ம சின்னதாட்டு கட் பண்ணணும். உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணாலும் கட் பண்ணுங்க. இதை லைட்டாக கொஞ்சம் பீஸாட்டு இருந்தால் சாப்பிடும்போது கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும். அதனால தான் சின்ன சின்ன துண்டை அப்படியே விட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் என்ன, மாம்பழத்தை எடுத்துக்கணும். இதுக்கு நான் அரை வாழைப்பழமும் 10 பலாப்பழமும் ஒரு மாம்பழமும் எடுத்திருக்கேன். இதுவே கரெக்டான கன்சிஸ்டன்சி பக்குவமாட்டு வரும். இந்த மாதிரி நீங்களும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மாம்பழம் நல்ல பழுத்த மாம்பழம் பார்த்தாலே தெரியும். இப்போ மாம்பழ சீசன் வேற. இது நீங்க முடிஞ்சா ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்ட் வேற லெவலு. கண்டிப்பா சொல்லுங்க, அடிக்கடி செய்யுங்க, அதுக்கு நான் கேரண்டி. இப்போ மாம்பழத்தை சின்னதாட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் என்ன, அதுக்கு ஸ்கின்னை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் நடுவில் இருக்க ஃப்ளஷ்ஷை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ பாருங்க, கலர்ஃபுல்லாக எல்லோ வாட்டி எல்லாமே இருக்கு. இப்போ இதுக்கான மெயின் இன்க்ரீடியன்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இனி நம்ம ஆரம்பிக்கலாம் நம்ம பாயாசத்தை. இதுக்கு ஒரு அகலமான கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் 6 டீஸ்பூன் நெய் தாராளமாக ஊற்றிக்கிட்டு இந்த முந்திரி பழத்தை அப்படியே கோல்டன் கலர் வருத வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கணும். அது கொஞ்சம் கொஞ்சமாக உப்பி வரும் பாருங்க. அந்த டைம்ல எடுத்து மாற்றி வேற ஒரு பாத்திரத்துல அப்படியே எடுத்து மாற்றிக்கணும். அப்பதான் இது அடி பிடிக்காது. இல்லைன்னா ஈஸியாக அடி பிடிச்சு அதுக்கு டேஸ்டே போயிடும். அதனால தான் இப்போ அதில் இருக்க பழத்தை எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, பழம் எந்த அளவு செக்க செவன் செவந்து அழகா வந்திருக்குன்னு. இனி அதே கடாயில் ஃபர்ஸ்ட் பலாப்பழத்தை தான் போட்டுக்கணும். ஏன்னா பலாப்பழம் வெந்து வர கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால தான் பலாப்பழத்தை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பலாப்பழம் கொஞ்சம் வதங்கி ஒரு கிளுகிளுப்பு தன்மை வந்ததுக்கப்புறம் இந்த இப்போ பலாப்பழத்தை பாருங்க எந்த அளவு வதங்கி வருதுன்னு. அதே நெய்யில் கொஞ்சமாக நம்ம கட் பண்ணி வச்சிருக்க இந்த வாழைப்பழத்தை போட்டுக்கலாம். வாழைப்பழத்தை போட்டதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா இது அடியும் பிடிக்கக்கூடாது. இப்போ பலாப்பழத்தில் கொஞ்சமாக அதுக்கு ஒரு நார் பிரியுத மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது நார் பிரியாது, அதுக்கு ஒரு கன்சிஸ்டன்சி தான். அதனால தான் இப்போ பாருங்க அது கோல்டன் ப்ரௌன் கலர் வருது. இனி நம்ம வாழைப்பழத்தை இதில் போட்டுக்கலாம். வாழைப்பழம் போட்டதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த மாம்பழத்தையும் போட்டுக்கலாம். இப்போ மாம்பழம் எல்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாம்பழமும் வாழைப்பழமும் பலாப்பழம் மூணு செம்மையா இருக்கும். இப்போ கலந்து விட்டதுக்கப்புறம் ஒன்னோட ஒன்று ஒட்டுன மாதிரி இருக்கும். அதை கொஞ்சம் கூடி நெய் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஒரு கப் ஒரு பிஞ்ச் ஏலக்காவை போட்டுக்கிட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த ஒரு கப் சேமியாவை அதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வறுத்த சேமியாவாக இருந்தால் இதை விட சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் ஒன்னோட ஒன்று ஒட்டி வந்தாச்சு. இதில் நம்ம தேங்காயில் செகண்ட் எடுத்த பாலை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறம் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் கொஞ்சம் உதிரியாட்டு வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்த தேங்காய் பாலை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சீனி போட்டுக்கோங்க, இல்லைன்னா நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, இது நல்லா கலந்து விட்டாச்சு. இனி இதில் நம்ம தேங்காய் பால் போட்டதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் இங்கே போதும் அளவுக்கு தான், அதாவது 1 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இதில் மண் எதுவும் கிடையாது, அதனால தான் நான் டைரக்டாக போட்டிருக்கேன். இப்போ நம்ம பசும்பாலை போட்டுக்கிட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அதை அப்படியே ஒரு கொதி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு கொதிச்ச பிறகு சூடோடு சர்வ் பண்ணி பாருங்க, அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு மேலே உங்களுக்கு எந்த வேணாலும் நட்ஸை போட்டுக்கோங்க. நான் இங்கே கிறிஸ்மஸ் தான் போட்டிருக்கேன். இனி என்ன பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, இதை செஞ்சு பார்த்து குடிச்சு பாருங்க, எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு குடிச்சா சூப்பராக இருக்கும். இல்லை சாதாரண மட்டும் பிளைனாக வெளியில் வச்சு குடித்தாலும் சூடோட குடித்தாலும் நல்லா தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி வந்துருன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவுக்கு எண்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் நம்ம சேனலை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம டிட்டோ ஸ்பைசி சமை சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இப்போ பாருங்கள், நான் செஞ்சு வச்சிருக்க இந்த பாயாசம் எவ்வளோ அழகாக வருதுன்னு. இனி நானும் என் குட்டி பையனும் மட்டும் சேர்ந்து குடிக்க போகிறோம். நீங்களும் பார்த்துக்கிட்டு இருக்காம இதை வரைக்கும் செஞ்சு பார்த்து பாருங்களேன், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இனி நாளைக்கு பார்க்கலாம்.